தஞ்சை நாகை சாலையில் தொல்காப்பியர் சதுக்கம் பஸ் நிறுத்தம் உள்ளது. இங்கு வரும் பயணிகளின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அதாவது சாலையின் ஒரு புறம் திருவாரூர் நாகை வழித்தட பஸ்ஸுக்காக பயணிகள் காத்திருக்கின்றனர். எதிர்ப்புறம் பட்டுக்கோட்டை வழித்தடத்தில் இயக்கப்படும் பஸ்ஸுகளுக்காக பயணிகள் காத்திருக்கின்றனர். கடும் வெயிலில் கொட்டும் மழை நேரங்களிலும் முதியவர்கள், பெண்கள் சாலையோரத்தில் நிற்கின்றனர். இதனை தடுக்க தற்காலிகமாக அங்கு கீற்று கொட்டகை கட்டப்பட்டது. அதுவும் சேதமடைந்து பலத்த காற்று வீசியதில் பறந்துவிட்டது. மேலும் பெரும்பாலான பஸ்கள் தொல்காப்பியர் சதுக்கம் பஸ் நிறுத்தத்தில் நிற்கப்படுவதில்லை. நீண்ட நேர காத்திருப்பிற்கு பின்பு அங்கு நிற்கும் ஒரு சில பஸ்களிலும் பயணிகள் ஓடிச் சென்று ஏறுகின்றனர். டவுன் பஸ்களும் தனியார் பஸ்களும் பஸ் நிறுத்தத்தில் நிற்காமல் தள்ளிச் சென்று நிற்பதால் பயணிகள் ஓடிச் சென்று ஏறும் நிலை உள்ளது. இதனால் சாலியமங்கலம், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு செல்பவர்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்கு ஆய்வு செய்து பயணிகள் நிழலகம் அமைக்க வேண்டும். பஸ்கள் முறையாக நின்று பயணிகளை ஏற்றிச் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.